டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் விசாகன் வீட்டில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் வீட்டில் கடந்த இரண்டு நாட்களாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அது நிறைவு பெற்றுள்ளது. சோதனையின் விவரங்களை முழுமையாக பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, கடந்த நேற்று முன்தினம் முதல் சென்னையில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை தலைமை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்றது. தனியார் மதுபான ஆலைகள் என பல்வேறு இடங்கள்ல இந்த சோதனையின் அடிப்படையில நேற்று முன்தினம் முதல் டாஸ்மாக் தலைமை மேலாண்மை இயக்குனர் விசாகன் உள்ளிட்ட எட்டு இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்றது. குறிப்பா மணப்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் தலைமை மேலாண்மை இயக்குனர் விசாகன் வீட்டில் நடைபெற்ற சோதனையில பல்வேறு ஆவணங்கள் சிக்கியது. குறிப்பா அவர் ஏற்கனவே பல்வேறு இடங்க பல்வேறு நபர்களிடம் வாட்ஸ்அப் சேட், அதே போல ஒப்பந்ததாரர்களின் கடிதங்கள், விண்ணப்பங்கள் என அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள் வந்து அவருடைய வீட்டில் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த ஆவணங்களை கைப்பற்றி அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தினார்கள். குறிப்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் அவருடைய வங்கி கணக்கு முழுவதுமாக விசாகன், அவருடைய மனைவி, இரண்டு மகன்கள் உள்ளிட்ட அனைவரின் வங்கி வங்கி கணக்குகளையும் வந்து ஆய்வு செய்ததில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக வந்து தகவல் வெளியானது. இதன் அடிப்படையில இரண்டு தினங்களாக, அதாவது நேற்று முன்தினம் மதியம் வந்து விசாகனை சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை மண்டல அலுவலகத்தில் வைத்து ஐந்து மணி நேரம் துருவி துருவி விசாரணை நடத்தப்பட்டது. அதே போல இரண்டாம் நாளான நேற்றும் வந்து நேற்று காலை பத்து நாற்பதுக்கு விசாகனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் காரில் அழைத்து சென்று கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணி வரை அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். குறிப்பாக இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் வந்த பணத்தை வந்து திரைப்படங்களில் வந்து முளை முதலீடு செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை விசாரணையானது நடைபெற்றது. நேற்று இரவு ஒன்னு முப்பது மணி அளவில் இந்த சோதனையானது அவரது அது வீட்டில் நிறைவடைந்தது. அதே போல திரைப்பட தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் சென்னை தேனாம்பேட்டை கே பி தாசன் சாலையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் இரண்டு தினங்களாக நடைபெற்ற சோதனையானது நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பா கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷின் மைத்துனரின் மகன் ஆகாஷ் பாஸ்கரன், இவர் ஏற்கனவே அமரன் திரைப்படத்தின் உதவி இயக்குநராக இருந்து வந்தார். இந்த நிலையில் தனுஷ் நடித்து வரும் இட்லி கடை, அதே போல சிம்பு நடித்த நாற்பத்தி ஒன்பது, அதே போல பராசக்தி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடு செய்து அந்த பட்ஜெட்டில் படம் எடுப்பதாக வந்த தகவலின் அடிப்படையிலே அவருடைய வீட்டில் வந்து தொடர்ச்சியான சோதனை நடைபெற்றது. அதே போல ஆகாஷ் பாஸ்கரனின் ஓட்டுநர் துரை என்பவரை நேற்று முன்தினம் அவரது வீட்டிலிருந்து அம அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். அவர் எங்கெல்லாம் சென்றார், யாரையெல்லாம் பார்ப்பார், அதே போல திரைப்படங்களில் முதலீடு செய்வது எப்படி, அதே போல டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனரை சந்திப்பாரா, எங்கு சந்திப்பார் உள்ளிட்ட பல்வேறு அதே போல வரவு செலவு கணக்குகள் குறித்து சோதனை விசாரணை நடத்தினார்கள். அதே போல அவரிடம் பல்வேறு வாக்குமூலங்கள் அடிப்படையில் இரண்டாவது நாளாக நேற்று காலை ஆறு முப்பது மணி அளவில் துரையை மீண்டும் அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். இதுல ஏராளமான சொத்து ஆவணங்கள், அதே போல டிஜிட்டல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல சாஸ்திரி நகரில் உள்ள ராஜேஷ்குமார் மின்வாரிய ஒப்பந்ததாரர், இவர் வீட்டிலும் இரண்டு தினங்களாக சோதனை நடைபெற்றது. இந்த டாஸ்மாக் அதே போல மின்வாரியத்தில் எடுக்கப்பட்ட டெண்டர் மூலம் வரக்கூடிய பணத்தை திரைப்படங்களில் முதலீடு செய்வது செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவருடைய வீட்டில் இரண்டு தினங்களாக சோதனை நடைபெற்றதில் கிட்டத்தட்ட ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை தியாகராய நகர் ஆற்காடு தெருவில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் சொல்யூஷன் என சொல்லக்கூடிய நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர் கேசவன். இவர் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ஏற்ப அதை தயாரிப்பதற்கு அமைப்பதற்கு வந்து ஒப்பந்தம் எடுத்து வருகிறார். இதுல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் தமிழக அரசு வந்து முதலீடு ஒதுக்கி இருக்கிறது. இதிலும் கோடிக்கணக்கான ரூபாய் வந்து ஊழல் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் அவரது வீட்டிலும் வந்து இரண்டு தினங்களாக நடைபெற்றது, சோதனை நடைபெற்றது. இதுல ஏராளமான ஆவணங்கள் சிக்கி இருக்குது. இதுல நேற்று ஒன்னு முப்பது மணி அளவில் அவருடைய வீட்டில் சோதனை நிறைவடைந்திருக்கிறது. அதே போல சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தேவகுமார், இவர் இவர் வந்து தனியார் மதுபான ஆலைகளுக்கு பாட்டில்கள் சப்ளை செய்யும் நிறுவனம் நடத்தி வராரு. இவரது வீட்டிலும் இரண்டு தினங்களாக நடைபெற்ற சோதனையானது நேற்று இரவு அது நிறைவடைந்திருக்கிறது. அதே போல எஸ் என் ஜே என சொல்லக்கூடிய தனியார் மதுபான ஆலை நிர்வாக அதிகாரி மேகநாதன், இவரது வீடு வந்து சூளைமேட்டில் இருக்கு. அதே போல அண்ணா நகர்ல அவருடைய ரியல் ரியல் எஸ்டேட் அலுவலகம் இருக்கு. இந்த இரண்டு இடங்களிலும் இரண்டு தினங்களாக சோதனை நிறைவடைந்திருக்குது. குறிப்பா கடந்த நான்கு ஆண்டுகளில் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மதுபான பாட்டில்கள் வந்து வாங்கியதில் வந்து எஸ் என் ஜே நிறுவனத்திலிருந்து அதிக கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக விசாகனுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து லஞ்சமாக கொடுக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவரது வீட்டில் சோதனையானது தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்த சோதனையில ஏராளமான சொத்து ஆவணங்கள், அதே போல மேகநாதன் உள்ளிட்ட அமைச்சர்களுக்கும் ஏராளமான லஞ்சம் கொடுத்ததாக பல்வேறு ஆவணங்கள் சிக்கி இருக்குது. அதன் அடிப்படையில ப முக்கிய ஆவணங்களை எடுத்து சென்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வராங்க. அதே கிட்டத்தட்ட சென்னையில் நடைபெற்ற இந்த சோதனையானது எட்டு இடங்களில் நடைபெற்றது. இந்த இரண்டு தினங்களாக நடைபெற்ற ஏராளமான சோதனையில ஏராளமான ஆவணங்கள், லஞ்சம் பெற்றதற்கான ஆவணங்கள், அதே போல டாஸ்மாக் நிறுவனத்திற்கு முறை அதாவது இழப்பு ஏற்பட்டதாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்குது. இதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே விசாகனை இரண்டு தினங்களாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தியதில் முக்கிய உண்மைகள் தெரிய வந்திருக்கிறது.
ராம்குமார், இணைப்பில் வந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.